காவேரிப்பட்டினம் பேரூர் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் பேரூர் கழகத்தின் பொது உறுப்பினர் கூட்டம் திமுக பேரூர் கழக செயலாளர் ஜே கே எஸ் பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு ஒன்றிய குழு துணைத் தலைவர் சசிகலா தசரதன், பேரூராட்சி தலைவர் அம்சவேணி செந்தில்குமார், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் ராஜன், பேரூராட்சி துணைத் தலைவர் மாலினி மாதையன், பேரூராட்சி துணை செயலாளர் தமிழரசன் மற்றும் பழனி, பரமசிவம், துரை, பிரகாஷ், சக்திவேல், முருகன், இளையராஜா, மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தசாமி, சந்திரன், மாவட்ட துணை செயலாளர் சாவித்ரி, மாவட்ட பொருளாளர் மாவட்ட பொருளாளர் கதிரவன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் செந்தில்நாதன், கிருபாகரன், பொதுக்குழு உறுப்பினர்கள் அஞ்சூர் நாகராஜன், அஸ்லாம் உள்ளிட்ட பலர் முன்னிலை வகித்தனர். மேலும் கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்குட்டுவன் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சியின் வளர்ச்சி பணிகள் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்த கூட்டத்தில் தமிழக முதல்வரின் கனவினை நிறைவேற்றிடும் வகையில் சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கு இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற நமது கழக உறுப்பினர்களின் சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த கூட்டத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத்தை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த கழக நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் திமுகவின் பவள விழாவினை சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது.